அறந்தாங்கி அக்னி பஜார் பகுதியில் FCS நண்பர்களால் நடத்தப்படும் மூன்றாம் ஆண்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அக்னி பஜார் FCS நண்பர்களால் நடத்தப்படும் மூன்றாம் ஆண்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட மாடுகள் மற்றும் குதிரைகள் போட்டியில் கலந்து கொண்டன. இதில் பெரிய மாடு, சின்ன மாடு, பூஞ்சிட்டு மாடு, சிறிய குதிரை என 4 பிரிவுகளாக போட்டியானது நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாடுகள் மற்றும் 14க்கும் மேற்பட்ட குதிரைகள் போட்டியில் கலந்து கொண்டன. இரட்டை மாட்டு வண்டிகள் மற்றும் குதிரைகள் கலந்து கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி ஒன்றையொன்று முந்தி சென்றது. போட்டியில் வெற்றி பெற்ற ஒவ்வொரு பிரிவுகளிலும் முதல் 3 இடங்களை பிடித்த மாட்டின் உரிமையாளர்கள் மற்றும் குதிரையின் உரிமையாளர்களுக்கு 2,36,000 ரூபாய் ரொக்க பரிசும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. பந்தய நிகழ்ச்சியை சாலையின் இருபுறமும் பல்லாயிரத்திற்கு மேற்பட்ட ரசிகர்கள் திரண்டு கண்டு ரசித்தனர். ஆவுடையார் கோவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
தற்பொழுது மூன்றாவதாக அறந்தாங்கி JMM unit Kottur Mayilsamy Thillaiyur அகர வெண்பா தேனி மாவட்டம். தற்பொழுது மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். நான்காவதாக தேனி மாவட்டம் தில்லையூர் அகர வெண்பா. முதமாடு நெம்மேலி காடு. தேனி மாவட்டம் தில்லையூர் அகர வெண்பா. அறந்தாங்கி JMM unit Kottur மயில் சாமி. லாரி கிடக்கு கவனம். கார் போட்டுமே மாப்பிள, மாப்பிள கார் போட்டும், கார் போட்டும். ஏய் பைக்கு வாங்கயா, வாங்க அம்பலம், நீ நல்லா தள்ளி வா, அப்பதான் வீடியோ எடுக்கலாம். அவங்க தற்பொழுது நான்காவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக தேனி மாவட்ட பெரியகுளம் ரியா நாச்சியார் அவர்களுடைய மாடு. எங்க பாப்போம், ரெண்டுமே நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார் தான். இலாத்தனி கைலாசமா கனியா. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் பொய்யாதநல்லூர் SP K real Altaf. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமநாத நினைவாக ஆர் பிரபு. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 15 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் பொய்யாத நல்லூர் SP K real Altaf.
இரண்டாவதாக K Pudupatti K Ambal PRK Adugapatti Arumuga Thevar. Car கவனம், கார் கவனம், போட்டும் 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 போட்டும். வாடா கலை போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு. வாங்கயா, என்ன விளையாட்டு போட்டீங்க? மாடு இப்படி வரையில போங்கயா.
அறந்தாங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்மன்ற தலைவரும் திராவிட முன்னேற்ற கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை அண்ணார் இரா ஆனந்த் அவர்களை நம்மோடு வரவேற்கின்றார். அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. 16 குதிரைகள் பின்னாடி ஒரு குதிரை வருது. 16 குதிரைகள் பின்னாடி ஒரு குதிரை வருது. கடைசியா கவனம். பைக்கை போட்டு பின்னாடி கைக்கு போட்டுக்கிட்டு போய் யாரும் பக்கத்துல விடாத. வாங்க, வாங்க, SMS கோட்டை வாங்க.